ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. டென்பட்டி காட்டன் இத்தனை நாளாக வந்து டென்பட்டி காட்டன் வீடியோஸ் பார்த்துட்டு எல்லாம் நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இனி அடுத்தடுத்து டென்பட்டி காட்டன் நிறைய கொண்டு வரதுக்கு பார்க்குறோம். இன்றைக்கி என்ன சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் சில்க் கொண்டு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ்லேயே டிஜிட்டல் கிரேப்னு சொல்லுவாங்க. சாரீ பார்க்க ரொம்ப சாஃப்டாக வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். சாரீ பாருங்கள், திக்னஸ் உடம்பே தெரியாதுங்க, உடம்பு தெரியிற மாதிரிலாம் இருக்காது. இந்த குவாலிட்டியில் இருக்குங்க. நல்லா ஆஃபீஸ் வேர் பண்ணுறவங்களுக்கு, வெளியே போகிறதுக்கு, உங்களுக்கு டீச்சர்ஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 399 வருது. 399 ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்த சாரியுமே 399 தான். நம்மள்ட்ட எடுக்கிற சாரீஸ் எல்லாமே பட்ஜெட்குள்ளே வர மாதிரி தான் இருக்கும். எதுவுமே பட்ஜெட்டுக்கு மேலே போகாது. ஒரு 500 ரூபாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாரீ எடுத்துடலாம் எங்கள்கிட்ட. அதுக்குள்ளே தான் கொண்டு வரோம். நீ அடுத்து வர கலெக்ஷனில் தான் 591 டிஜிட்டல் காட்டன், டிஜிட்டல் சில்க் வந்திருக்கு, டிஜிட்டல் காட்டன் வந்திருக்கு, டிஜிட்டல் காட்டன்னு நிறைய வந்திருக்கு, ஜாலர் வச்சு வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து டிஜிட்டல் சில்க் கிரேப்லேயே டிஜிட்டல் கிரேப்புன்னு சொல்லுவாங்க இந்த சாரியை. ஒரு ஒரு சாரியை பார்க்கலாங்க. இதாங்க சாரீ நம்பர் 1. நான் ஒவ்வொரு சாரிக்கும் உங்களுக்கு ப்ளவுஸும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். நேற்று ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ப்ளவுஸ் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். சாரீ நம்பர் 1ங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், ப்ளைனாக வந்துடும். ப்ளவுஸ் தெரியுதுங்களா? ப்ளவுஸ் தெரியுதா? சாரீ நம்பர் 1ங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாதுங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் நீங்கள் அமௌண்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கே நாங்கள் ஆர்டர் டிஸ்பேச் பண்ணிடுவோம், சாரீ டிஸ்பேச் பண்ணிடுவோம். திருப்பி திருப்பி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கேஷ் ஆன் டெலிவரியா கேஷ் ஆன் டெலிவரியான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாதுங்க. சாரீ நம்பர் 2ங்க. இதோட ப்ளவுஸ் காமிக்கிறேன். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸ் தான். சாரீ நம்பர் 2 ப்ளைன் ப்ளவுஸ் தான் வருது. சாரீ பார்த்தீங்கன்னா லீஃபாக வரும், இந்த மாதிரி டிசைனில் வந்துடும். நிறைய பேர் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. டைம் பாஸ்க்கு என்கொயரி பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணாதீங்க. நாங்கள் நிறைய ஃபோன் கால்ஸு, நிறைய மெசேஜ் அட்டன் பண்ண வேண்டியதாக இருக்குது. உங்களோட நீங்கள் கேட்டுட்டு இப்போ வேண்டாம், நாளைக்கு வாங்கிக்கிறோம், நாளை மறுநாள் வாங்கிக்கிறோம்னு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறீங்க. ஃபோட்டோஸ் கேட்குறீங்க, டிஸ்கிரிப்ஷன் அனுப்புகிறோம், பேமெண்ட் மோடு அனுப்புகிறோம், அட்ரஸ் அனுப்ப சொல்கிறோம், எல்லாமே அனுப்ப சொல்லிவிட்டு கடைசியில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சாரீ எனக்கு வேண்டாம், இந்த சாரீ வந்து இப்போ வேண்டாம், நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு ஒரு வாரம் கழித்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி அந்த டைமே வேஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லாம் உங்களுக்காக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறோம், வேஸ்ட் பண்ணிடுறீங்க. தயவுசெய்து சாரீ வேணும்னா மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க, சரிங்களா?
இப்போ உங்களை அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்காக அந்த சாரீ வெயிட் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க, ரெண்டு நாள் கழித்து வாங்கிக்கிறேன்னு திருப்பி அந்த லைன்லேயே வர மாட்டேங்கிறீங்க, ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, வாட்ஸ்அப் மெசேஜும் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் கொஞ்சம் சாரீ வேணுங்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள்கிட்ட ஆர்டர் போடுங்க, சரிங்களா? நாங்கள் அடுத்தடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மெசேஜ் ஹாயின்னு போட்டால் கூட திருப்பி உங்களுக்கு அடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். நாங்கள் ரிப்ளை பண்ணி உங்களுக்கு என்ன சாரீஸ் வேணும் அப்படின்றத நாங்கள் கேட்டுருவோம். நீங்கள் எங்கள்கிட்ட ஃபோட்டோ கேட்டு வாங்கிடுறீங்க. ஃபோட்டோ வாங்கிட்டு டிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு சாரீ செலக்ட் பண்ணி அனுப்பிட்டு எப்படி அனுப்புறது, நீங்கள் எப்படி அனுப்புவீங்க, நாங்கள் பணம் எப்படி அனுப்புறதுன்னு கேட்குறீங்க. கேட்ட பிறகு நாங்கள் எல்லாமே அனுப்பிடுறோம். அனுப்பின பிறகு சாரீ வேணான்னு சொல்லிடுறீங்க. தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. மற்றபடி வேணுங்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. சாரீ நம்பர் 3ங்க. இது சாரியோட ப்ளவுஸ் வந்து இப்படி வந்துடும், ப்ளைன் ப்ளவுஸ். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 50 மெசேஜ் வந்து இப்படி இப்படி வந்த மெசேஜ் தான். சாரீ நம்பர் 4ங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் சில்க்கு நேம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சில்க்கு, டிஜிட்டல் கிரேப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் சரி நேம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்பர் சொன்னீங்கனாலே போதும், நாங்கள் எடுத்து கொரியர் பண்ணிடுவோம். இந்த சாரியோட ப்ளவுஸுங்க இந்த மாதிரி தான் வரும். சாரீ நம்பர் 4. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு அடுத்து பார்க்க போகிற சாரீ பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் சாரீங்க. சாரீ நம்பர் 5. இதோட ப்ளவுஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இங்கப்பா ப்ளவுஸு காணோம். இதாங்க ப்ளவுஸு, இந்த மாதிரி தான் வரும். சாரீ வந்து இந்த மாதிரி வரும். ப்ளவுஸு பார்டர் கலர் பார்த்திங்கனாலே தெரிஞ்சிடும். இதோட பார்டர் கலர் தான் ப்ளவுஸ் வருதுங்க இந்த மாதிரி. சரிங்களா? சாரீ நம்பர் 5ங்க. சாரீ நம்பர் 6. இதோட ப்ளவுஸ் பார்க்கலாம். 399 ரூபா தாங்க. 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். கிளியராக தெரியுதா ப்ளவுஸு? சாரீ நம்பர் 7. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் ப்ளைனாக தான் வரும். இதாங்க ப்ளவுஸு, இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸு பாட்டு வந்து இந்த மாதிரி தான் வரும். சாரீ நம்பர் 8ங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? சாரீ நம்பர் 9. 11 சாரி இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸு. சாரீ நம்பர் 9ங்க. சாரீ நம்பர் 10. நம்பர் சொன்னீங்கன்னா கூட போதும். டிஜிட்டல் சில்கில் சாரீ நம்பர் 10, சாரீ நம்பர் 9, சாரீ நம்பர் 1 இந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட போதும். நாங்கள் ஃபோட்டோ அனுப்பி விடுவோம். பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் இதாப்பா, ப்ளவுஸ் இதாங்க. Saree number 11, coffee colour. Blouse பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் பார்ட்டு இந்த மாதிரி வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். எங்களோட குரூப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பாருங்கள். பார்த்துட்டு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் கொடுத்துக்கோங்க. கீழே ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. நம்பர் பார்த்தீங்கன்னா 8667428674, 866 742 8674. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.